Roobam T V நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, கல்லூரி மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பேண்ட் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது அனிருத், ஏ ரஹ்மான், இளையராஜா இவங்களுக்கே ஒரு டஃப் கொடுக்கிற அளவிற்கு கல்லூரி மாணவர்கள் இசைத்த திரை இசை பாடல்களை பத்தி தான் நம்ம பார்க்கிறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிருங்க. வணக்கம். அறிந்ததும் அறியாததும் நிகழ்விற்கு உங்களை அன்புடன் வரவேற்பதில் மனமகிழ்ச்சி. கல்லூரி மாணவர்கள், அதாவது ஒருத்தி the band அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பக்கத்துலதான் இந்த வீடியோக்குள்ள பகிர்ந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட கல்லூரி மாணவர்கள் எல்லாம் ஒன்றா உட்கார்ந்து திரை இசை பாடல்கள், முக்கியமா விஜய் அவர்களோட பாடல்கள், கெட்டி மேளம் நாதஸ்வரம் இந்த மாதிரியான பாடல்கள், ஊரு கண்ணு உறவு கண்ணு, இதெல்லாம் விஜய் அவர்கள் நடித்த பிரபலமான திரை இசை பாடல்கள். இதெல்லாம் அவங்களே பெஞ்சில இசைத்து பாடி இருக்கிறாங்க. இப்படி பாடினதுனால இன்ஸ்டாகிராம்ல வியூஸ் பிச்சுக்கிட்டு போகுதுன்னு சொல்லலாம், விசில் அடிக்கக்கூடிய தருணம்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு இந்த மாணவர்களுடைய செயல் இப்ப சமூக வலைதளங்கள்ல பாராட்டத்தக்கக்கூடியதாக இருக்கு. எப்பேற்பட்ட டேலண்ட், பல லட்சம் செலவு செய்து மியூசிக்கை கம்போஸ் பண்ணி சினிமாவில வர்றதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஆனா கல்லூரி மாணவர்களுக்குள்ள இந்த அளவிற்கு திறமை இருப்பது எல்லாரோடையும் வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. அதனால இந்த வீடியோவை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய கல்லூரி மாணவர்கள் இப்படி பாடக்கூடியவர்களாக இருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிருங்க.
சூரியனோ சந்திரனோ யாரிவனோ சட்டுன்னு சொல்லு, சேர பாண்டிய சூரனையோ சொல்லு சொல்லு சட்டு சொல்லு. பாரடி பாரடி யாரடி இவனோ, பாய்கிற சிறுத்தை காரடி இவனோ, பூவடி பூரடி யாரடி இவனோ, கேட்டது பட்டண சுத்தின சிவனோ.
ஏலேலே கிராமத்து குடிசையில கொஞ்ச காலம் தங்கி பாருல, உரையின் ஓட்டை விரிசல் வழி நட்சத்திரம் எண்ணி பாருல. செல்போனின் நச்சரிப்பை அணைத்து கொஞ்சம் செல்வண்டின் உச்சரிப்பை கேட்போம்.